ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம். கார்த்திகை தீப திருவிழா களை கட்டி உள்ள நிலையில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் நடைபெற்ற சுவாமி ஊர்வல காட்சிகளை இவை. கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாளான நேற்று இரவு அண்ணாமலையார் கோயிலின் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள திருக்கல்யாண மண்டபத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதனைத் தொடர்ந்து திருக்கோயில் ராஜகோபுரம் முன்பு உள்ள 16 கால் மண்டபத்தில் அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மன் வெள்ளி அதிகார நந்தி வாகனத்திலும் பராசக்தி அம்மன் அன்ன வாகனத்திலும் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். திரளான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் மேற்கொண்டனர்.
கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பத வரம்பை உயர்த்த வைக்கப்பட்ட கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்ததை எதிர்த்து திமுக போராட்டம் நடத்தி வரும் நிலையில் தங்களுக்கு துணை நிற்க யாரிடம் அனுமதி பெற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி காத்திருக்கிறார் என்று முதலமைச்சர் mk stalin கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், டெல்டா விவசாயிகளின் கண்ணீரை துடைக்க துணை நிற்காமல் நீலிக்கண்ணீர் வடித்த பச்சை துரோகிகள் எங்கே என சாடியிருக்கிறார். மேலும் மழையால் நெல்மணிகள் ஈரமான நிலையில் சாகுபடி காலத்திற்கு முன்னதாகவே ஏன் அறுவடை செய்யவில்லை என்றெல்லாம் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அதிமேதாவித்தன அரசியல் செய்தார் என முதலமைச்சர் விமர்சித்துள்ளார். கூட்டணி அமைத்தால் தமிழ்நாட்டுக்கு நன்மைகளை பெற்றுத்தர வேண்டும் என்று பதிவிட்டுள்ள முதலமைச்சர், சுயமரியாதையையும் உரிமைகளையும் அடகு வைக்க மட்டும்தான் கூட்டணி என்று எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். 3 வேளாண் சட்டங்களை ஆதரித்த எடப்பாடி பழனிசாமி ஒருமுறையாவது உழவர்களின் கோரிக்கைகளை கேட்குமாறு சொல்வாரா என்று mk stalin கேள்வி எழுப்பியுள்ளார். உழவர்கள் நலன் காக்க தமிழ்நாடு ஒற்றுமையாக குரல் கொடுக்க வேண்டும் என்பதால் தான் இதனையும் கேட்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், ரத்தத்தை வியர்வையாக சிந்தி உழவர்கள் உழைத்த உழைப்பு வீணாக கூடாது என்று கேட்டுக் கொண்டுள்ளார்.
விவசாயிகள் பாதிக்கப்பட்டதற்கு திமுக அரசே காரணம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, டிஜிபியை நியமிப்பதில் தமிழ்நாடு அரசுக்கு தடுமாற்றம் ஏன் என்று கேள்வி எழுப்பினார். பொறுப்பு டிஜிபி என்ற ஒன்றை அறிமுகம் செய்ததே அதிமுக தான் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருந்த நிலையில் அதிமுக ஆட்சியில் டிஜிபி நியமனம் முறையாக நடந்ததாக விளக்கம் அளித்தார். தொடர்ந்து பேசிய அவர் முதலமைச்சரின் குற்றச்சாட்டுக்கும் பதிலளித்தார்.
இந்த அரசு மெத்தன போக்கில் மெத்தனமாக நடந்து கொண்ட காரணத்தினால், அலட்சியமாக நடந்து கொண்ட காரணத்தினால தான் இந்த விவசாயிகள் துன்பத்திற்கு காரணம். விளைச்சல் எவ்வளவு இருக்குது என்று அதிகாரிகளுக்கு தெரியும். அப்படி இருக்கின்ற பொழுது முன்கூட்டியே திட்டமிட்டு விவசாயிகள் அறுவடை செய்ய செய்யல விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் கொண்டு வந்தவுடன் உடனடியாக அதை நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காது.
நெல் கொள்முதல் ஈரப்பதத்தை உயர்த்துவது தொடர்பாக மத்திய அரசின் கருத்தை தெரிவித்தால்தான் பதிலளிக்க முடியும் என்றும் EPS தெரிவித்தார்.
ஒரு மாதத்தில் அதிமுக இணையவில்லை என்றால் புதிய கட்சி உருவாக்கப்படும் என OPS தரப்பு கெடு விதித்துள்ளது. சென்னை வேப்பேரியில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவுடன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஆலோசனை நடத்தினார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம், ஒரு மாதத்தில் அதிமுக இணையவில்லை என்றால் புதிய கட்சி உருவாக்கப்படும் என்றார்.
இந்த இன்னும் ஒரு மாதத்தில் கழகம் ஒன்றிணையவில்லை என்றால் ஒரு வியூகத்தை அமைத்து அண்ணனுடைய உரிமை மீட்பு குழு என்பது கழகமாக மாறி மாபெரும் வெற்றியை பெறும்.
தொடர்ந்து பேசிய ஓ பன்னீர்செல்வம் அதிமுக இணைவதற்கு கெடு விதித்தார்.
டிசம்பர் 15ஆம் தேதி மீண்டும் கழகம் இனிமேல் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற இறுதியான முடிவு, அந்த முடிவு தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக, பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடிவாக அந்த முடிவு இருக்கும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு கூடும் நிலையில் OPS எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் புனித சவேரியார் ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. மேலத்தாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட கொடி வானவேடிக்கை முழங்க கம்பத்தில் ஏற்றப்பட்டது. டிசம்பர் 4ஆம் தேதி திருவிழாவின் முக்கிய அம்சமான தேர்பவனி நடைபெறவுள்ளது. அதேபோல நெல்லை பாளையங்கோட்டை புனித சவேரியார் பேராலய ஆண்டு பெருவிழாவும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தேவாலய வளாகம் முழுவதும் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டனர். புனித சவேரியரின் சப்பர் பவனி வரும் 2ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
தமிழ்நாட்டில் 2417 கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் நல்வாழ்வுத்துறையில் காலியாக உள்ள கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் mk stalin கடந்த செப்டம்பர் மாதம் அறிவித்திருந்தார். 2417 கிராம சுகாதார செவிலியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ளது. அதன்படி கிராம சுகாதார செவிலியர் தேர்வுக்கு அடுத்த மாதம் 14ஆம் தேதி வரை மருத்துவ பணியாளர் தேர்வு வாரிய இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பத்தில் தேவையான திருத்தங்களை மட்டும் செய்து கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆன்லைன் வாயிலாக விண்ணப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் தெரிவித்துள்ளது.
கரூர் நெரிசல் சம்பவம் தொடர்பாக சம்பவம் நடந்த வேலுச்சாமிபுரம் பகுதியில் 3D laser கருவி மூலமாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். கரூரில் தவெக தலைவரும் நடிகருமான விஜய் செப்டம்பர் 27ஆம் தேதி மேற்கொண்ட பரப்புரையின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரித்து வரும் நிலையில் 12 அதிகாரிகள் கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் ஆய்வு செய்தனர். கயிறுகள் கட்டப்பட்டு ஆட்கள் நடமாட்டம் இல்லாமல் தடுக்கப்பட்டு 3D laser scanner அளவீட்டு கருவி உதவியுடன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. சாட்சியங்களை நேரில் அழைத்து வந்தும் சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்தும் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். வேலுச்சாமிபுரம் பகுதி கடைகள், வணிக நிறுவனங்கள், ஐடி கம்பெனிகளில் உள்ள சிசிடிவி பதிவுகளையும் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். சிபிஐ அதிகாரிகளின் சுமார் 6 மணி நேர விசாரணை வெள்ளிக்கிழமை நிறைவடைந்த நிலையில் அளவீடு செய்யும் பணிகள் சனிக்கிழமை தொடங்க உள்ளது.
உதகை அருகே மாவனல்லா கிராமத்தில் புலி தாக்கியதில் பழங்குடியின பெண் உயிரிழந்தார். உதகை அருகே முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட மாவனல்லா, வாழைத்தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில நாட்களாக புலி நடமாட்டம் காணப்பட்டதால் மக்கள் அச்சத்தில் இருந்து வந்தனர். இந்த நிலையில் சிக்கி என்ற பழங்குடியின பெண் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது புதருக்குள் மறைந்திருந்த புலி கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரை தாக்கி வனப்பகுதிக்குள் இழுத்துச் சென்றது. இதனை பார்த்து கூச்சலிட்ட கிராம மக்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். பின்பு சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் மற்றும் கிராம மக்கள் அனைவரும் பெண்ணின் உடலை தேடிச் சென்றனர். கூட்டமாக மக்கள் சென்றதை பார்த்து புலி அங்கிருந்து ஓடியது. புலியால் வேட்டையாடப்பட்ட சிக்கியின் தலை துண்டாக காணப்பட்ட நிலையில் உடல் அருகில் இருந்த ஆற்று ஓடையில் இருந்து மீட்கப்பட்டது. இதனையடுத்து மசினக்குடியில் உள்ள மருத்துவமனைக்கு அவரது உடல் எடுத்துச் செல்லப்பட்டது. இந்நிலையில் மாவனல்லா சுற்றுவட்டார பகுதியில் அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் பொதுமக்கள் நடமாட வேண்டாம் என வனத்துறை சார்பில் ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை விடப்பட்டது.
பட்டுள்ளது. இப்பகுதிக்குள் பொதுமக்கள் யாரும் பிரவேசிக்க வேண்டாம் என வனத்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாலை சூழ்ந்த இருள் சூழ்ந்த நேரங்களிலும் பகல் அதிகாலை நேரத்திலும் பொதுமக்கள் யாரும் புதர்மண்டிய பகுதிகளுக்கும் GRK பட்டா நிலத்திற்குள்ளும் செல்ல வேண்டாம் என வனத்துறை சார்பாக உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
20 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தி ட்ரோன் கேமரா உதவியுடன் புலியின் நடமாட்டம் கண்காணிக்கப்படும் என்றும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
मैं सूर्यकांत तथा मैं संविधान और विधियों की मर्यादा बनाए रखूंगा।
உச்சநீதிமன்ற புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பதவியேற்றார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த PR Gavai ஓய்வு பெற்ற நிலையில் 53வது தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் பொறுப்பேற்றார். இந்த பதவியேற்பு விழாவில் துணை குடியரசுத் தலைவர் CP Radhakrishnan, பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் புதிய தலைமை நீதிபதி சூரியகாந்தை ஆரத்தழுவி முன்னாள் தலைமை நீதிபதி PR Gavai வாழ்த்து கூறினார். ஹரியானாவைச் சேர்ந்த சூரியகாந்த் 2018ஆம் ஆண்டு ஹிமாச்சல பிரதேச உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்தார். பின்னர் 2019ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தது, பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், பெகசஸ் ஸ்பைவேர் வழக்கு உள்ளிட்ட பல வழக்குகளில் தீர்ப்புகளை வழங்கிய அமர்வுகளில் இடம்பெற்றிருந்தார். இந்நிலையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ள சூரியகாந்த் 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி வரை 15 மாதங்களுக்கு பதவியில் இருப்பார்.
கூட்ட நெரிசலை தவிர்க்கும் விதமாக சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இன்றைய ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கை 5000ஆகவே நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் முந்தைய வருடங்களை விட இந்த மண்டல காலத்தில் தரிசனத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. தினசரி ஆன்லைன் மூலம் 70,000 பேருக்கும் ஸ்பாட் புக்கிங் மூலம் 20,000 பேருக்கும் தரிசனத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஸ்பாட் புக்கிங் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்ததால் சபரிமலையில் கடும் நெரிசல் ஏற்பட்டது. அதனையடுத்து பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கை 5000ஆக குறைக்கப்பட்டதால் கடந்த சில நாட்களாக பக்தர்கள் எளிதில் தரிசனம் மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கையை ஒவ்வொரு நாளின் சூழ்நிலைக்கு ஏற்ப அதிகரித்துக் கொள்ள முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இன்று முதல் ஸ்பாட் புக்கிங் 10,000ஆக அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாக அறிவிப்பு வெளியானது. ஆனால் பக்தர்கள் வருகை அதிகரித்துள்ளதால் ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கை 5000ஆகவே நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 9 நாட்களில் சபரிமலையில் தரிசனம் செய்த பக்தர்களின் எண்ணிக்கை 7,50,000 தாண்டியதாகவும் கூறப்படுகிறது.
பிரபல பாலிவுட் நடிகர் தர்மேந்திரா மறைவுக்கு குடியரசுத் தலைவர், பிரதமர் மற்றும் நடிகர் ரஜினிகாந்த் உள்ளிட்ட திரைப்பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பஞ்சாப் மாநிலத்தில் 1935ஆம் ஆண்டில் பிறந்த தர்மேந்திரா 1964ஆம் ஆண்டில் பாலிவுட் திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். குறுகிய காலத்தில் ஆக்ஷன் ஹீரோவாக உருவெடுத்தார். 300 திரைப்படங்களில் நடித்துள்ள தர்மேந்திரா 275 திரைப்படங்களுக்கு மேல் கதாநாயகனாக நடித்துள்ளார். குறிப்பாக இவர் கதாநாயகனாக நடித்த ஷோலே நாடெங்கும் சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. அந்த படம் உட்பட பல்வேறு படங்களில் தனக்கு இணையாக நடித்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஹேமமாலினியை இரண்டாவதாக மணமுடித்தார். ஹேமமாலினி மூலம் நடிகை ஈஷா தியோல் உள்ளிட்ட இரு மகள்கள் உள்ளனர். முதல் மனைவி மூலம் பாலிவுட் நாயகர்கள் சன்னி தியோல், பாபி தியோல் உட்பட 4 மகன் மகள் உள்ளனர். 89 வயதான தர்மேந்திரா மும்பையில் உள்ள பிரீச் கேண்டி மருத்துவமனையில் கடந்த சில நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலமானார். தர்மேந்திரா மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
லைகா நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் நடிகர் விஷால் திவாலானவர் என அறிவிக்க தயாரா என்று அவரது தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சினிமா பைனான்சியர் அன்புச்செழியனிடம் நடிகர் விஷால் வாங்கிய 21 கோடியே 29 லட்சம் ரூபாய் கடனை லைகா நிறுவனம் செலுத்தியது. விஷாலுடன் போடப்பட்ட ஒப்பந்தத்தை மீறியதால் பணத்தை திருப்பித் தர உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் லைகா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. அதனை விசாரித்த தனி நீதிபதி லைகா நிறுவனத்திற்கு வழங்க வேண்டிய 21 கோடியே 29 லட்சம் ரூபாயை 30% வட்டியுடன் திருப்பிக் கொடுக்குமாறு விஷாலுக்கு உத்தரவிட்டார். அதனை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. விஷால் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் 15 கோடி ரூபாய் கடனுக்கு ஆண்டிற்கு 30% வட்டியுடன் திரும்ப செலுத்த பிறப்பித்த உத்தரவு சட்டவிரோதம் என்றும் லைகா நிறுவனம் கூறுவது போல விஷால் பெரிய பணக்காரர் இல்லை எனவும் வாதிட்டார்.
அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், அப்படியானால் நடிகர் விஷால் திவாலானவர் என அறிவிக்க தயாராக இருக்கிறீர்களா என கேள்வி எழுப்பினர். 30% வட்டி என்பது மிக அதிகம் என கூறிய நீதிபதிகள் லைகா நிறுவனத்திடம் பெற்ற கடனை வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்ற தனி நீதிபதியின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தனர். 10 கோடி ரூபாயை டெபாசிட் செய்ய விஷால் தரப்புக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் மனுவுக்கு பதிலளிக்குமாறு லைகா நிறுவனத்திற்கு ஆணையிட்டனர்.
தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் 18 செய்திகளை பார்க்கலாம். பொள்ளாச்சி அடுத்த வால்பாறை சாலையில் சர்வசாதாரணமாக சிறுத்தை சுற்றித் திரியும் வீடியோ வெளியாகியுள்ளது. வால்பாறை சாலை வழியாக சென்ற சுற்றுலா பயணிகளின் செல்போனில் சிறுத்தை நடமாட்டம் கண்டறியப்பட்ட நிலையில் அந்த வழியாக செல்லும் சுற்றுலா பயணிகள் கவனமுடன் இருக்குமாறு வனத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
தருமபுரி மாவட்டம் கலசப்பாடி மலையில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. ஆற்றின் மீது பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வரும் நிலையில் பொதுமக்கள் கயிறு கட்டி ஆபத்தான முறையில் ஆற்றை கடந்து செல்கின்றனர். சிவகங்கையில் நண்பரின் பிறந்தநாளை கொண்டாட காட்டுக்குள் கூடிய சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் 2 பேரை ட்ரோன் கேமரா மூலம் கண்காணித்து காவல்துறையினர் கைது செய்தனர். கீழக்குளம் கிராமம் அருகே குற்றவாளிகள் சிலர் கூட இருப்பதாக கிடைத்த தகவலை உறுதி செய்வதற்காக காவல்துறையினர் ட்ரோன் மூலம் கண்காணித்தனர். அப்போது பலர் கூடியிருப்பதை உறுதி செய்த பிறகு 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் குழுவாக பிரிந்து அவர்களை சுற்றி வளைத்தனர். பலர் தப்பி ஓடிய நிலையில் பிடிபட்ட 2 பேரிடமிருந்து 2 வாள் மற்றும் 7 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலில் விசைத்தறி தொழிலாளர்களின் போராட்டத்தால் பல கோடி ரூபாய் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. வீடு சார்ந்த விசைத்தறி தொழிலாளர்கள் 16% கூலி உயர்வை அமல்படுத்த கோரி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் சுமார் 6 கோடி ரூபாய் மதிப்பிலான கைத்தறி உற்பத்திகள் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விசைத்தறி தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, அச்சங்குளம், கோட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை காரணமாக சுமார் 100 ஏக்கர் விளை நிலங்களில் மழைநீர் தேங்கியதால் பயிர்கள் முற்றிலுமாக சேதமடைந்தன. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே வாத்தலை வாய்க்காலில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு கோரைப்பொருட்கள் மண்டி கிடப்பதால் 50 ஏக்கர் பரப்பளவு விளைநிலத்தில் மழைநீர் தேங்கி வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் கனமழை பெய்த நிலையில் பூதலூர் அருகே வாய்க்காலின் குறுக்கே கட்டப்பட்டிருந்த நடைபாலம் உடைந்து விழுந்தது. கோவில்பத்து ஊராட்சிக்கு உட்பட்ட ஆனந்த வாய்க்காலின் குறுக்கே 20 வருடங்களுக்கு முன் நடைபாலம் கட்டப்பட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக பூதலூரில் பெய்த கனமழை காரணமாக அதிகளவில் மழைநீர் வாய்க்காலில் சென்றதால் நடைபாலம் உடைந்து விழுந்தது. இச்சூழ்நிலையில் போர்க்கால அடிப்படையில் பாலத்தை கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
காரைக்குடியில் பள்ளி மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய ஆயிரக்கணக்கான சைக்கிள்கள் மழையில் நனைந்து சேதமடைவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பள்ளி மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் திட்டத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி கடந்த 14ஆம் தேதி தொடங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டத்தில் 5 கோடி ரூபாய் நிதியில் 11,449 மாணவ மாணவிகளுக்கு சைக்கிள் வழங்கப்பட உள்ள நிலையில் அழகப்பா மாதிரி பள்ளி வளாகத்திலேயே திறந்த வெளியில் பாதுகாப்பற்ற முறையில் ஆயிரக்கணக்கான சைக்கிள்கள் வைக்கப்பட்டுள்ளன.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் SIR பணிகளில் அதிக நெருக்கடியும் பணிச்சுமையும் இருப்பதாக கூறி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உட்பட 12 மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் BLO எனப்படும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் ஒருவர் கொல்கத்தாவில் உயிரிழந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்தும் அதிக பணிச்சுமை கொடுக்கப்படுவதாகவும் கூறி மேற்கு வங்க தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகத்தை முற்றுகையிட்டு BLOக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் நட்சத்திர வீராங்கனை ஸ்மிருதி மந்தனாவின் வருங்கால கணவரும் பாலிவுட் இசையமைப்பாளருமான பலாஷ் முச்சல் வைரஸ் காய்ச்சலால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஸ்மிருதி மந்தனாவின் தந்தை ஸ்ரீனிவாஸ் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஸ்மிருதி பலாஷ் முச்சல் இடையிலான திருமணம் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் பலாஷ் முச்சல் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கோவை காந்திபுரம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் mk stalin இன்று திறந்து வைக்கிறார். இந்த செம்மொழி பூங்காவின் சிறப்பம்சங்கள் குறித்து இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கோவை மக்கள் 15 ஆண்டுகளாக எதிர்பார்த்து காத்திருக்கும் உலக தரத்திலான செம்மொழி பூங்காவை இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் mk stalin. தாவரவியல் பூங்கா, சூரிய தகடு, சிற்பங்கள், பேட்டரியில் இயங்கும் வாகனங்கள், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் உள்ளிட்ட வசதிகளுடன் செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. உலகத்தரம் வாய்ந்த இப்பூங்காவில் செம்மொழி வனம், மூலிகை தோட்டம், மகரந்த தோட்டம், நீர்த்தோட்டம், மணம் கமிழ் தோட்டம், மூங்கில் தோட்டம், பசுமை வனம் போன்ற 23 வகையான தோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள செண்பக மரம், கல் இலவு, மிளகு மரம், குங்கும மரம் உள்ளிட்டவை உள்ளன. 2000த்திற்கு மேற்பட்ட ரோஜா வகைகளுடன் ரோஜா தோட்டம் செம்மொழி பூங்காவிற்கு மனம் சேர்த்துள்ளது. இப்பூங்கா வளாகத்தில் கடையேழு வள்ளல்களின் கற்சிலைகளும் நிறுவப்பட்டுள்ளன. திறந்தவெளி அரங்கு, உணவகம், ஒப்பனை அறை, செயற்கை நீர்வீழ்ச்சியுடன் கூடிய நுழைவு வாயில் போன்ற பல்வேறு சிறப்பம்சங்களும் உள்ளன.
நகரின் மையப்பகுதியில் செம்மொழி பூங்கா அமைக்கப்பட்டிருப்பதை சூழலியல் ஆர்வலர்கள் வெகுவாக வரவேற்றுள்ளனர்.
உலக அளவில் இன்றைக்கு இந்த புவி வெப்பமயமாதல், காலநிலை மாற்றம் தொடர்கிற போது அர்பன் கிரீனிங் என்று சொல்லப்படக்கூடிய நகர்ப்புற பசுமையாக்கல் என்பது மிக மிக அவசியமாகிறது.
செம்மொழி பூங்கா கோவையின் அடையாளமாக மாறும் என்கிறார் இயற்கை பாதுகாப்பு சங்க தலைவர் ஜலாலுதீன்.
இதில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பூங்காங்கிறது நம்ம கோயம்புத்தூருக்கே ஒரு பெருமையாக இருக்குது. 45 ஏக்கராவில் வந்து அந்த அளவுக்கு அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்கன்னாக்கா அந்த அளவுக்கு அந்த பொல்யூஷன் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி கண்டிப்பாக இதில் இருக்கும்.
செம்மொழி பூங்கா இயற்கை வழிமுறையில் கொடியாய் மலராய் தரையில் தவழும் விரியும் படரும் வகையில் அடுத்த விரிவாக்கத்திற்கு ஏற்ற வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறார் பூங்கா வடிவமைப்பாளர் ரூபத் ஆனந்த்.
குழந்தைங்களுக்காகவும் பெரியவங்களுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் பல எல்லா தரப்பினரும் இதை அனுபவிக்கணுங்கிற வகையில தான் இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் ஒர்க் ஸ்பேஸ் கார்டன் கொடுத்தோம். வைஃபை கனெக்ஷனோட அங்கங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா உட்காந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இருக்கும். ஆனால் எர்தன் ஜாகிங் ட்ராக்காக போட்டிருக்கோம். அதில் வந்து அது ரெசிலியண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு முட்டி வலி முதுகு வலி வராது. ஹார்ட் சர்ஃபேஸ் கிடையாது. அதில் கூட எங்கேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் மெட்டீரியலை நம்ம யூஸ் பண்ணவே இல்லை.
சூழல் மாசை குறைக்கவும் பல்லுயிர் பெருக்கத்திற்கு உறுதுணையாகவும் இருக்கும் இத்தகைய செம்மொழி பூங்காக்களை அனைத்து மாவட்டங்களிலும் அமைக்க வேண்டும் என்பதே சூழல் ஆர்வலர்களின் விருப்பமாக உள்ளது. News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணாவுடன் செய்தியாளர் குருசாமி.
தொடர்ந்து எக்ஸ்பிரஸ் 18 செய்திகளை பார்க்கலாம்.
உதகை அருகே சிங்காரா வனப்பகுதியில் பின்னங்காலில் பலத்த காயத்துடன் குட்டி யானை சுற்றி வருகிறது. சுற்றுலா பயணிகள் எடுத்த வீடியோ மூலம் குட்டி யானையின் நிலை குறித்து அறிந்த வனத்துறையினர் அதற்கு சிகிச்சை அளிக்கும் நோக்கில் யானை கூட்டத்தை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
அது அந்த காலில் பாட்டில் குத்திட்டு இருந்தா அதுண்ட.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே சாலையோர கால்வாயில் கார் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. ஊட்டுவாழ் மடம் பகுதியில் அருண் என்பவர் ஓட்டிச் சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து கால்வாய்க்குள் சாய்ந்து கவிழ்ந்தது. கால்வாயில் நீர்வரத்து அதிகளவில் இருந்ததால் ஓட்டுநர் சிறு காயங்களுடன் தப்பினர். 14வது ஹாக்கி ஜூனியர் ஆண்கள் உலகக்கோப்பை போட்டியில் பங்கேற்பதற்காக மதுரை வந்த வெளிநாட்டு வீரர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இங்கிலாந்து, நெதர்லாந்து, நமீபியா, தென்னாப்பிரிக்கா நாட்டு ஹாக்கி அணி வீரர்கள் மேளதாளத்திற்கு ஏற்ப ஆட்டம் போட்டு மகிழ்ந்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டை உள்ளூர் பகுதியில் கனமழையால் 320 ஏக்கர் பரப்பளவு கொண்ட செல்லிக்குறிச்சி ஏரி நிரம்பி உபரி நீர் வெளியேறியது. இந்நிலையில் வாய்க்காலில் உடைப்பு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளுக்குள் மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர்.
கொடைக்கானலில் கனமழையின் போது மன்னவனூர் மலைச்சாலையில் ராட்சத மரம் முறிந்து சாலையின் குறுக்கே விழுந்தது. மரத்தை வெட்டி அகற்றும் பணியால் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதேபோல் வில்வெட்டி செல்லும் சாலையில் பள்ளங்கி பிரிவு அருகே மண் சரிவு ஏற்பட்ட இடத்தில் மீண்டும் கற்கள் சரிந்து விழுந்தன. இந்நிலையில் விபத்து பகுதிகளை முன்கூட்டியே கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.